தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்க ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி-கள்ளச்சாராயம் கேஸ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் வரைக்கும் இப்போ வரைக்குமே இறந்துருக்காங்க. மீதி அட்மிட் ஆயிருக்க எல்லாருக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னா வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கத்தோட செயல்பாட்டு தன்மை, அதாவது செயலற்ற திறன் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் காட்டுது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு முன்னாடி பத்து வருஷம் டிஎம் ஏடிஎம்கே இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி கலைஞர் பீரியட்லயும் இருந்தாங்க, திமுக தான் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி கள்ளச்சாராயம் கேஸ் அப்படின்றது ஒண்ணு கூடமே வந்து இல்லை. பட் இப்போ ஏன் இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா எல்லா மீடியா அரசியல் தலைவர்கள் பாக்குறாங்க அப்படின்னா, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல. டிஎம்கே ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் முடியல, அதுக்குள்ள இது ரெண்டாவது டைம் இந்த மாதிரி கள்ளச்சாராய கேஸ்னால உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுவும் அதிகபட்சமான உயிரிழப்புகள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நாற்பத்தி ரெண்டு பேர் வரைக்கும் இறந்திருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், முக்கியமா யார் யாருன்னா அரசியல் தலைவர்கள் எல்லாருமே, அதாவது எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அதுக்கப்புறம் சீமான், வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க. இதுல முக்கியமா ஒருத்தவங்க பேசின விஷயத்த வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன விஷயத்த வந்து கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்றேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து பத்து லட்ச ரூபாய் இதுக்கு தராங்க இல்லையா, இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் தராங்க அப்படின்னா இதை வந்து அக்செப்ட் பண்ணலாமான்னு கேட்டா கண்டிப்பா இதை நானும் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, பத்து லட்ச ரூபா கொடுக்கறது அப்படின்றது வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி. ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படிதான் நடந்தது. நம்ம வந்து கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. இந்த குற்றம் நடக்கவே கூடாது, தடுக்கணும் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு கள்ளச்சாராயம் குடிச்சா, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டா பத்து லட்சம் இருக்குன்னா அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு சாமானியன் என்ன யோசிப்பான்? ஒரு ஏர்ன் பண்ண முடியாதவன் அவனால எதுவுமே வந்து சம்பாதிக்க முடியல அப்படின்றப்போ அவன் சிம்பிளா அவன் மனசுல தோன்றது கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா அப்போ அரசாங்கத்து மூலியமா பத்து லட்சம் ரூபாய் கிடைக்குமா? ஸோ இது என்கரேஜ் பண்ற மாதிரி தானே இருக்கு. இழப்பீடுகள் தரலாம், பட் இந்த இழப்பீடுகள் லாஸ்ட் டைமோட நின்றுக்கணும். இந்த டைமும் வந்து கண்டினியூ ஆகுதுன்னா அப்போ அரசாங்கம் ஏதோ ஒரு இடத்துல இடத்துல தப்பு பண்ணுது. அரசாங்கம் பண்ணுதோ இல்லையோ, முதலமைச்சர் அவர் சைட்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காரு. அதை பண்ணணும் இதை பண்ணணும், ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கணும்ட்டு. அப்போ அரசு அதிகாரிகள் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்றாங்க. அதனாலதான் இந்த மாதிரி கள்ளச்சாராய கேஸ்லாம் தொடர்கதையா நடந்துகிட்டே இருக்கு. இதுல எனக்கு இன்னொரு விஷயம் பார்க்கணும் என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல சில நடிகர்கள்லாம் வந்து ரொம்ப வாய்ஸ் கொடுத்தாங்க. டாஸ்மாக்கு மட்டுமே ரொம்ப ரொம்ப வாய்ஸ் கொடுத்தாங்க. மேபி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க, இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப வாய்ஸ் கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம், அதாவது கள்ளச்சாராயம்லாம் அப்போ கிடையாது. டாஸ்மாக பத்தி மட்டுமே என்ன பேசினாங்க அப்படின்னா, டாஸ்மாக் வச்சுதான் இது பண்ணணுமா அது பண்ணணுமா அப்படின்ட்டு. பட் இப்போ என்ன நடக்குது, இப்போ அந்த நடிகர்கள்லாம் எங்க போனாங்க? ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த விஷயம், அதாவது நான் இப்போ ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அரசாங்கம் வந்து ஒரு நிதி கொடுக்குறாங்க, இழப்பீடு தராங்க அப்படின்னா அது ஓகே ஃபைன். பட் இந்த மாதிரி விஷயத்துக்கு இழப்பீடு தராங்க அப்படின்றது நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஏதோ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ஓகே. விபத்து அப்படின்னாலே என்ன சொல்றது அப்படின்னா எதிர்பாராமல் நடக்கிறது தான். பட் இந்த கள்ளச்சாராயம்லாம் வந்து விபத்துனே சொல்ல முடியாது. தெரிஞ்சுதான் கள்ளச்சாராயம்னு தெரிஞ்சுதான் குடிக்கிறாங்க. அப்போ அவங்க உடலுக்கு ஏதோ ஆயிடுச்சு, உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அப்போ அதுக்கு அரசாங்கம் வந்து இழப்பீடு தருவது நல்லதா நல்லது இல்லையா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. கமெண்ட்ல நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் இழப்பீடு தரவே கூடாதுன்னு நான் சொல்லலை. பட் இந்த இழப்பீடுகள் எது எதுக்கு தரணுமோ அதுதான் வந்து நம்ம வரையறுக்கணும். இதை வந்து இழப்பீடுகள் அப்படின்ட்டு கொடுத்துக்கிட்டு என்கரேஜ் வந்து தயவு செஞ்சு பண்ணவே கூடாது. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.